ஓகே, நிறைய பேர் வந்து Home Tour கேட்டே இருந்தாங்க.
ம்
நிறைய பேர்த்துக்கு வீடு மாற்றுனதே தெரியல.
ஆமாங்க, தெரியல.
ரெண்டாவது வந்து பொருளை அடுக்கி வச்சதுக்கப்புறம் Home Tour போட சொல்லி கமெண்டில் கேட்டே இருந்தீங்க.
Home Tour போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. ம்
இன்றைக்கி வாங்க Home Tour வந்து நம்ம சுற்றி பார்த்துடலாம். இந்த என்ட்ரன்ஸு.
பார்த்தலாம் வாங்க. நம்ம வீட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ் இதுதான்.
ம் ம்
வாங்க உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, உள்ள வந்தோடனையும் போர்ட்டிகோ.
ம் இந்த போர்ட்டிகோ பார்த்துங்க.
ம்
காயத்ரி நீட்டாக வைக்க சொன்னதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கான்னு பாருங்கள். இன்னும் வந்து இந்த இந்த பொட்டியெல்லாம் வந்து தே தேவையில்லாத அதை எடுத்து வீசணும்.
ஆமா, இந்த பாக்ஸ்குள்ளேயும் நான் கொஞ்சம் பொருளெல்லாம் இருக்குதுங்க. அது வேணுங்கிறது தனியாக பிரித்து எடுத்துட்டு வேண்டாதெல்லாம் இது பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக க்ளீன் ஆயிருக்கும்.
ஆ ஹால் அவ்வளோதான், ஹால் க்ளீனாக இருக்குது.
மணி பிளான்ட் பாருங்க.
ஒரு கட்டில் ஒன்று கட்டில் ஒன்று வாங்கி போடணும்.
ஆமா, மணி பிளான்ட் மேலே கட்டி விட்டுட்டோம்.
ம் இங்கே பாருங்க, மேலே வந்து மேலே கட்டி விட்டாச்சு.
ம்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலையில் வந்து அந்த சைக்கிள் நிற்கிது, அது கவர் போட்டு வச்சுருக்கிறேன்.
ஆ
சைக்கிள் இல்லைன்னா அந்த இடம் க்ளீனாக இருக்கும்.
கீழே இறங்கணுமாமா துறைக்கு வேற என்ன பண்ணணும்?
சரி,
ஆ
ஒரு வேலை செய்கிற விட்றதில்ல.
ம் அது இந்த தவுந்து பழகிட்டு இப்போ ஏதாவது பிடிச்சி எந்த சின்ன வேற பழகிட்டான் பாப்பா.
ம் ம் ம்
ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை ஆதிக்குட்டிய. சரி வாங்க உள்ள போலாம்.
சரி, தூக்கு தூக்கு, வீட்டுக்குள்ளே போகலாம்.
வாங்க உள்ள போய் உள்ள போலாம், வீட்டுக்கு போலாம்.
இப்போ நாங்கள் வெளியில் வந்து தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க கிளம்பிட்டோம்.
ஆமாங்க,
அப்புறம் Home Tour வீடியோ கமெண்ட்ஸில் கேட்டே இருந்தாங்க. பாதி தூரம் போயிட்டு சரி அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலான்ட்டு.
சரி எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு மறுபடியும் நாங்கள் ரிட்டர்ன் வந்தோம். சரி உள்ள போலாமா?
ம் ம் ம்
ஒன் டூ த்ரீ.
வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு
பாருங்க ஆள். ஆமா,
பாருங்க, தம்பி விளையாடுறது.
இந்த ஆதிக்குட்டியோட பொம்மை விளையாண்டு இருந்தான்.
இங்கே பாருங்க, ஃபோட்டோ நாங்கள் எடுத்தது முதல் முறையாக. கல்யாணம் முடிச்சு ஏழு வருஷத்தில் இப்போ தான் ஃபோட்டோ எடுத்துருக்குறோம்.
அதை ஏதோ ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்கிறோம்.
ஆமாம், இன்னும் இருக்கு இன்னும் இருக்குது ஃபோட்டோ.
ஆதிக்குட்டியோட இருக்கணும்.
தனியாக ஒரு வீடியோ போட்டுடலாம் நாங்கள். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வீடியோ போடுறோம்.
ம் ஆமா. ம்
வந்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ஹால். இப்போ இந்த பக்கம் ஃபஸ்ட் எடுத்தோன்னையுமே உள்ளே வந்தோடனே கிச்சன் ரூம்.
கிச்சன் ரூம் இந்த பக்கம் வாங்க.
ம்
கிச்சன் ரூம்குள்ள போலாம்.
ம் கிச்சன் ரூம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறான்னு காயத்ரி.
இது வந்து கிச்சன் இதெல்லாம் மாமா செட் பண்ணாதான் இங்க வச்சிருக்கேன்.
என்ன அந்த பாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம்ல இங்கே.
அதெல்லாம் இன்னும் போ போடணும்.
ஆமாம், இந்த பாக்ஸு வாங்கிட்டு வந்திருக்கோம். நீ இது எடுத்துகிட்டு இது முக்கால்வாசி எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீனாக இருக்கும்.
ஆமா, இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குங்க. போலாமா? போலான்னு சொல்லிட்டோம்ல, உள்ளேயே வந்து சொல்ல மாட்டேங்காட்டி அழுகாச்சி வருது.
ம் ஆமாம், குட்டித்தங்க இங்கே பேர் உன்னை பார்க்குறத நிறைய பேர் பா பார்க்குறாங்க.
ஆ பாருங்க.
அப்படி அழுதுட்டு இது எப்படி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தாங்க, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தங்க, ஹாய் சொல்லு தம்பி, சொல்லு தங்க.
ஹாய் சொல்லு. என்னம்மா ஹாய் மயில ஹாய் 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 வருது. ஹாய் ஹாய்
ஏ ஆச்சு பாருங்க, கிச்சன் எல்லாம் க்ளீனாக வச்சுக்கிறா.
ஹாய் செல்லக்குட்டி. ஆமா.
அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டாண்டு வந்து மேலே மாட்ட சொன்னீங்க, இங்கே மாட்டியாச்சு பாருங்க.
ம் மாட்டியாச்சு. இன்னும் இந்த கேன் வந்து வைக்க சொல்லிட்டு இருக்கீங்க. இது உண்மையான இடத்துல தான் இருக்குதுங்க.
ஆமாம், காயத்ரி வந்து இந்த இடத்துல வைக்க சொல்கிறா.
ஆ ஆ நான்
நான் வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்டூல் போட்டு ஓரமாக வச்சிடலாம்.
வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அதுதான் பெட்டரா தோணுது.
ம் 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 ஆமாம்.
ஒரு ஸ்டூல் வாங்கி கேன் அங்கே மாத்திடுவோம் நீங்க சொன்ன ஐடியாவில்.
ம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலில் வந்து டிவி இங்கே மாட்டியாச்சு.
வாங்க. ம்
சாமி வந்து ட்ராக் வாங்கி மாட்ட சொன்னீங்கன்னா ஒரே சாமி போட்டால் மாட்டிக்கலான்னு விட்டுட்டேன்.
ஆமா, அது கூண்டு வாங்கி மாட்டினோம்னா
ஏன்னா நிறைய பேர் வந்து சொன்னாங்க, அந்த வராகி அம்மன் ஃபோட்டோ இருக்கும்போதே, வராகி அம்மன் ஃபோட்டோ இருந்ததுன்னா வீடு ரொம்ப க்ளீனாக இருக்கணும்.
ம். ஆமா,
நான்வெஜ் சாப்பிட்டு உள்ளே வரக்கூடாது.
நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
வெளியில் போயிட்டு வரும்போது காலை கழுவிட்டு வரணும்.
ம் ம்.
நிறையா சுத்தபத்தம் பார்க்கணும். அதே மாதிரி அதே மாதிரி நரசிம்மரும் சரி, ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் அப்படி சுத்தபத்தம் ரொம்ப இதாக இருக்கணும்.
ஆமா, அந்த மாதிரி கொஞ்சம். ம்.
அதனால் நம்ம நம்ம நார்மலாக தனி ரூம் கட்டுற வரைக்கும் இப்படியே ஒரு சின் சிம்பிளாக இருந்தால் போதுன்ட்டு விட்டுட்டேங்க.
ஆமா. ம். ஆமாங்க.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது, வேறு வழி இல்லை.
தெரியல.
ஏன்னா அது அடிக்கடி யூஸ் பண்ணுற பொருட்கள்.
ம் ம். எடுத்து எடுத்து வச்சாலும் திருப்பி எடுக்கும் போது அது அப்படிதான் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, நம்ம வந்து
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சீல்டு தெரிய பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஃப்ரேம் போடுறது அதுதான்.
ஆமாம். அப்புறம் ஒரு வாட்ச், அவ்வளோதான்.
ஆ, அங்க காட்டுங்களா தம்பிக்குட்டி?
இங்கே பாருங்க, தம்பி ஃபோட்டோ மாட்டிருக்கு பாருங்க.
ஆதிக்குட்டி.
முடியோடு இருக்கும்போது இப்போ பாருங்க மொட்டை தலை ஆகிட்டார்.
ஆமா, மொட்டையா தலையாரு.
ஏ
ஆமா.
ஆ ஆ பெட்ரூம், குட்டி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்டாண்ட் மாட்டிட்டோம்.
இப்போ பெட்ரூம் போலாமா? ஆமாங்க.
ஏன் வெளியில் மாட்டலான்னு பார்த்தாங்க, ஆனால் எங்கேயுமே இடம் இல்லை.
ம்.
இங்கே சாமி போட்டோ மாட்டிட்டோம். இங்கே வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது.
இது பத்தலைங்க.
இங்கே மாட்டினாலும் போகிற வழி இடைஞ்சலா இருக்கும்.
ம் ம். இரு சாமி, இரு சாமி, சாத்த வேண்டாம். ம் ம்.
அதனால் வந்து இங்கேயே மாட்டிட்டோம் பாருங்கள்.
ஆமாங்க. எதுவுமே செட் பண்ற வரைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஆனா இப்போ அடிச்சதுக்கப்புறம் இப்போ எல்லாமே நீட் ஆயிடுச்சுங்க.
ம் நீட்டாயிடுச்சு. மேலெல்லாம் தேவையில்லாத பொருள்லாம் போட்டோம்.
ஆ,
தேவையில்லாத பொருளை எவ்வளோ தான் கழிச்சாலும் மறுபடியும் சேர்ந்துட்டே தான் எப்படியோ இருக்குது.
சேர்ந்துட்டு.
அது தேவையில்லாத பொருள் நினைக்கிறோம், அது தூக்கி வீசிட்டா தான் அது அப்போ உபயோகத்துக்கு தேவைப்படும்.
ஆமா, உபயோகத்துக்கு தேவைப்படும் கண்டிப்பா.
ம் அவ்வளோதாங்க.
ஆமா, கல்யாணம் முடிச்ச புதுசுல இந்த மாதிரி ஒரு எண்ணெய் பாட்டில் வீசினதுக்கு நான் திட்டு வாங்கியிருக்கிறேங்க இவர்கிட்ட. ஆ சாமி.
கொஞ்சம் வீடியோ எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கம்முன்னு இடத்தாங்க. குட்டி வீடியோ தான் எடுக்கிறேன், இருடா. பே எப்பவுமே சொல்லுவீங்க, இந்த வீட்டுக்குள்ளே பார்த்த உடனே நீங்கள் சொல்லுவீங்க பீரோ வந்து இங்கே வச்சுருக்குறோம், இது ஆகாதுன்னு சொல்லுவீங்க.
போலாம். ஆமா.
வேறு வழி இல்லை, இங்கே வச்சோம்னா கட்டில் வந்து போடவே முடியாது போடவே முடியாது இடமே பத்தாது.
ம். இந்த பக்கம் கட்டல் போட முடியாதுங்க. ம்.
அதனால் வந்து இப்படி பெட்டை போட்டு இப்படி பீரோ வச்சிட்டோம்.
நம்மளுக்கு சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திட்டோம்.
ஆமாம், ஓகே, அவ்வளோதாங்க.
சரி. ஆமா.
வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து இங்கே வச்சுருந்தோம் கீழே. இப்போ பாருங்கள் எங்கே தூக்கி வச்சுட்டோன்னா மேலே தூக்கி வச்சுட்டோம் பாருங்கள். இங்கே வச்சுட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இப்படி வச்சுட்டோம். ஆட்டாங்கல் அம்மிக்கல் இப்படி போ இடம் பத்தல, அதனால இப்படி போட்டிருக்கிற சத்தியவேலன்னு சொல்லுவார், இன்னும் ஒன்றா போடக்கூடாது பாரு, வேறு வழி இல்லை, போட்டாச்சு.
ம்.
பின்புறம் போட்டாச்சு, வீட்டுக்கு பின்புறம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
வீ ஆமா, தூங்கி எந்திரிச்சோம்னாலே அதை பார்க்க மாட்டோம். அதை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம்.
அதனால அது அங்க தள்ளி தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே வாஷிங் மிஷின், குட்டி வாஷிங் மிஷின்.
ம். வச்சாச்சு.
அப்புறம் ஃப்ரிட்ஜு வந்து வாங்க சொல்லியிருக்கீங்க. இந்த மாதம் கண்டிப்பாக வந்து காயத்ரிக்கு வந்து ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுத்துட்றேன்.
வாங்குவோம், வாங்கியே ஆகணும். ஆமா.
வேறு வழியே இல்லை. ஏன் சாமி? ம்
ஆதி சொல்லுவான், அதான் அந்த பக்கம் வழி இருக்குது, வாங்க போலாம் அப்படிமா.
சரி வாங்க, வீட்டை பூட்டிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம்.
ஆ, கிளம்பலாம். ம், கிளம்பலாம். பாய் மாமா.
ம் ம் ம்
உள்ள வாங்க, இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். இந்த அந்த ஹோல்ஸ் இருக்குதுல மாமா, குருவி அது வழியா வந்துட்டு மேல அட்டைப்பெட்டிக்குள்ள போயிட்டு இருக்கு மாமா.
ம் ஆமாம். ம் இந்த அட்டைப்பெட்டிக்கலையா?
ஆ, அந்த லாஸ்ட்ல ஒரு அட்டைப்பெட்டி இருக்குல்ல, அதுக்குள்ள போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
நான் அப்பதே இப்ப தம்பி நீங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தப்போ ஏதோ சவுண்டு கேட்டே இருந்துச்சா, பயந்து வந்து பார்த்தா சிட்டுக்குருவி இது வழியா வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வென்டிலேட்டர் ஃபேன் மாட்டணும். குருவி வேறு வந்துட்டு இருக்குது, என்ன பண்ணுறது?
ம் வெளியே கூடு கட்டி விட்டா வராதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு அட்டை பாக்ஸ் வச்சு வெளியே கட்டி விட்டோம்னா வராது.
ஆமாம். ஆ
இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க, கட்டி விடலாம்.
ம் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சமைச்சோம்னா அப்படியே புகை வந்து உள்ளேயே இதாகுது, ரொம்ப இதாகுது.
புகை மூட்டை மாட்டம் கட்டிக்குது.
ஆமாம்.
சரி சரி.
குட்டி ஏண்டாம்மா வீடியோ எடுத்தா எடுத்துட்டு இருக்கிறோம், அமைதியாக இருக்கணும் இப்படி.
ம்
ம் சரியம்மா.
அப்பா சொன்னா கேட்டுக்குவாங்க தங்கக்குட்டி.
பாருங்க, இங்கே ஃபேன் மாட்டலான்ட்டு இருக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே புகை மூட்டமாக இருக்குது.
ஆமாங்க.
அதனால் வந்துட்டு ஃபேன் மாட்டித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ம் இல்லாட்டினா உள்ள அப்படியே வெள்ளை வெள்ளையே புகை மூட்டை மாட்டம் நின்னுக்குதுங்க அனல்.
ஆமாம். ஃப்ரிட்ஜு வாங்கணும்னா இந்த இடத்துல வச்சுக்குவோம். ஃப்ரிட்ஜு தொடப்புக்கட்டை இதுக்கு கிச்சன் ரூமுக்குள்ளே போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் கரெக்டாக இருக்கும்.
ஆனால் இங்கே இடமே இல்லை. இங்கே போட்டுருல, சைடில், இந்த சைடில் போட்டுரு,
ம் கதவு பின்னாடி போட்டுறேன்.
இங்கே போட்டுரு, எடுத்து போடு இப்போவே கையோட.
ஆ
ஆ நின்றுட்டுருக்குற
ஆனால் அங்கே போகிறது இவன் சீமார் எங்கே போட்டாலும் வந்து எடுப்பான். இவனுக்கு சீமாறு ஒற்றை குச்சி இதெல்லாம் தான் விளையாட்டு.
சீமார் வேலையை நான் பார்த்ததே இல்லையே.
இன்னும் பார்த்ததில்ல.
ம்
வந்து உடச்சிட போகுது.
இப்போ இங்கே பாருங்க, இந்த ஒற்றைக்குச்சி நான் தான் காப்பாற்றி வச்சுருக்கிறேன் பாருங்க. மழையில் நனைய விட்டா.
ஆ மழை நனைய விட்டாரு, வெயில் எடுத்து வச்சாரு. நான் கொண்டாந்து இந்த மூலையில வச்சுட்டேன்.
ம் சரி, ஓகே.
பா போகலாம், ஊ போகலாம். ம்
ம் ஊ போகலாம் தாங்க, போகலாம். எதுக்கு அழுகுற? கத்தக்கூடாது.
சொல்லிட்டு வந்து நம்ம போ
இப்போ வர வர பார்த்தீங்கன்னா இந்த பா ஆராதனா பாப்பா வந்து வந்து கத் அது அழு அழுது கத்தி அடம் பிடிக்கிறத பார்த்து இவனும் அதே மாதிரி பண்ணுறாங்க. முதல்ல சொன்னால் கம்முன்னு சரின்னு கேட்டுக்குவான். நீங்கள் கூட சொல்லியிருக்கிறீங்க என்ன நல்லா சுட்டி பையன் நல்லா சொல்கிறபடி எல்லாம் சரின்னு கேட்டுக்குது.
சொல்றபடி கேட்குறா அப்படின்ட்டு
ஆமாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப அட்டகாசம் பண்ண தாங்க முடியல. சொன்னோம்னா தான் எச்ச கத்துறது அழுகிறது. ஆ
புரியாத மாதிரி பாக்குறது.
இப்படி தான் ஆராதனா வாக்கு இப்படித்தான் அழுதுட்டு கத்திட்டு அதே மாதிரி பண்ணுறான் இவன். ம் பாருங்க, ஆட்டாங்கல்லை போய் பிடிக்கணுன்ட்டு ஆட்டாங்கல்லை போவேன். நான் குழவிக்கல் எடுத்து கீழே வச்சுட்டேன். கீழே வச்சங்காட்டின்னு இப்போ இங்கே உட்காந்துட்டார் மைனரு. இப்போ பாருங்க வருவார் பாருங்க. காலையிலேருந்து இதே வேலைங்க எங்களுக்குள்ள, எனக்கும் இவனுக்கு. வருவான் பாருங்க. அதான் அங்கே பாருங்க வர்றதை பாருங்க. அது ஈ ஈ காயத்ரி கம்மனை அரிசி ஊற வச்சு கொண்டா கொஞ்சம் கொட்டிடு.
கொண்டு கொடுத்தா அவனே ஆட்டிடுவான் மாவுக்கு.
பாருங்க பாருங்க அது அது
அம்மா அரிசி ஒரு வச்சு தட்டாமா, மாவாட்டி தந்துடுறியா? நீ ஆட்டுற ஆட்டுல அரைஞ்சிட மாட்டேங்குது.
அது காலையிலேருந்து இதே வேலை தான். ஏன் சாமி? ம்
அதை எடுத்து கீழே வச்சிட்டீங்கன்னா இந்த பக்கம் வரதில்ல பாத்தீங்களா?
ஆமாம், எடுத்து கீழே வச்சுட்டே வரமாட்டான், அங்கேயே உட்காந்துக்குவான்.
வரதில்ல. தூக்கி அதுல போட்டோம்னா வந்துட வேண்டியது.
வந்துடுறது. சரி எடுத்துட்டு வா, தூக்கிட்டு வா.
வாசாமி வா போலாம், கீக்கி போலாம்.
ம் வாமா மச்சான் போலாமா?
வா தங்க. போலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம தொட்டியில் வந்து ஒரு ஐடியா சொல்லுங்கள். தண்ணி ஊற்றுனா வந்து அப்படியே கீழே வந்துடுதுங்க. அடுத்த செகண்டே கீழே இங்கே வேரில் இங்கே வந்துருச்சு.
வேற வேறு
தண்ணியே நிற்க மாட்டேங்க உள்ளே. பூ பிடிச்சதோ ஒரு டைம் பூ பிடிச்சதோட சரி, அதுக்கப்புறம் உடனே இங்கே ஆனான்.
ஏன்னா இலையெல்லாம் துளிர் விட்டு வருது.
ஆ
தண்ணி வந்து உள்ள போகவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஊத்துனோம்னா வலிஞ்சிட்டு வந்துடுது. அது எப்படி என்ன பண்றதுன்னு சொல்லுங்க.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து செடின்னு சொல்லி எங்கள் மாம்புள்ள கொடுத்துச்சு. ஒரு செடி தான் கொடுத்துச்சு.
ம்
ஆனால் பாருங்க எத்தனை செடி வந்துருச்சு பாருங்க, கொச கொச கொசன்னு.
ஆமா, பெருசு பெருசு அது பெருசு பெருசா வந்துடும்.
அதில் விதை வந்த மாதிரியும் தெரில, ஆனால் இப்படி முளைச்சிருச்சு.
ஆ, ஒன்று பெருசா வந்து உடஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இத்தனை வந்துருச்சுல.
ஆ விதையத்தான் இருக்குமோ?
ஆ இருக்கும்.
கிச்சு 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 கிச்சு. சரி நடங்க
அது வேண்டாம், போதும், நம்ம டாட்டா போலாம்.
நடங்க நடங்க, டாட்டா போகலாம் டாட்டா.
ம்.
துணியெல்லாம் காய போட்டிருக்குறோம். நல்ல வேளை மழை வரக்கூடாது.
ஆமா, பூரா நனைஞ்சு போயிரு.
அன்னைக்காட்ட வந்துச்சுன்னா பூரா நனைஞ்சு போகுது.
இன்னைக்கு வரக்கூடாது.
ஆமாம் ஆமாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட மாதிரி Home Tour வீடியோ போட்டாச்சு. அந்த வீடை ஏன் குடி மாறிட்டீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
தெரியும். ம்.
இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வீடு. அவங்க லோன் போட்டு வாங்கியிருக்காங்க. எங்களை வந்து இருக்க சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து இருந்துட்டோம்.
ம்.
அவ்வளோதான். எந்த வீடு யார் வீடுன்னெல்லாம் கேட்டுறீங்க. தங்கச்சி வீடு தாங்க.
ஆ.
சொந்தமாக தான் வாங்கியிருக்கிறாங்க. எங்களை வந்து இருக்க சொன்னாங்க. நாங்கள் வந்து இருந்துட்டோம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க.
லைக் பண்ணுங்க.
வேறு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல்.
ம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
By.